விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் இல்லைன்னா பெருசாக பாத்திரம் எடுத்துக்கோங்க. நிறைய மாவு போட்டு பிசைகிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. நான் இதால் வந்து ஒரு 3 கரண்டி அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம அதை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி அதே கரண்டியால் இப்படி கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்றப்ப நம்ம கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நிறையாவே இதுக்கு தண்ணி தேவைப்படும். நிறையா சுடுதண்ணி சுட வச்சு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வரும் நம்மளுடைய கொழுக்கட்டை மாவு, அதுக்காக தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம பிசைய பிசைய அந்த மாவு அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையாலே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நமக்கு கொழுக்கட்டையும் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்பவே டேஸ்டியாக வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு வந்து கொழுக்கட்டை மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம்.
1.5 மூடி அளவுக்கு நான் வந்து தேங்காவை இந்த மாதிரி துருகி எடுத்திருக்கேன். துருகி எடுத்ததை ஒரு வாணலில் போட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். இது நல்லா பொல பொலன்னு ஆகிற வரையும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்து விட்டுடலாம். ஸோ இது நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம பாவில் கிண்டி எடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ இல்லைன்னா வந்து ரொம்ப அப்படியே தண்ணியான மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே இது வந்து நல்லா வறுத்து விட்டுடலாம். வறுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பொல பொலன்னு ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம்.
தேங்காய் துருகல் ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி கடையில் வாங்கிக்கோங்க. இது வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஸோ இந்த வெல்லத்தை நம்ம ஒன்று எடுத்து இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா இந்த மாதிரி தூளாக்கிடணும். அதுக்கப்புறம் 3 ஏலக்காய் மாதிரி நான் எடுத்திருக்கேன். 3 ஏலக்காவில் நான் 2 தான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ 2 நல்லா இந்த மாதிரி நசுக்கி இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெல்லத்தை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா இது வந்து வெள்ளைப்பாவாக வரணும். இப்போ வந்து இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. நம்ம இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். லைட்டாக இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக ஊற்றாமல் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டு அது நல்லா பாவாக வர்ற வரையும் கிண்டிக்கலாம். இதுக்கு கம்பி பதம்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இது நல்லா மெல்ட் பண்ணுறோம். நல்லா உருகுனதுக்கப்புறமா நம்ம இதில் தேங்காய் போட்டு கிளறிடலாம். கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதில் உப்பு வந்து சேர்க்கலை.
இந்த மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி சூப்பராக நமக்கு அந்த வெல்லம் நல்லா வந்து உருகி வந்துடும். உருகி வந்ததுக்கப்புறம் நமக்கு இதில் நம்ம இப்போது எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் துருகலை நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏலக்காவும் நம்ம அதிலே ஸ்ட்ரைட்டாக போட்டதுனால ஏலக்காய் வந்து தனியாக ஆட் பண்ண வேண்டாம், வெல்லத்துலேயே நம்ம போட்டோம். ஸோ இது கூட வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வேணால் கொஞ்சமாக நெய் வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாவு பிசையும் போது லைட்டாக வந்து நெய் இருந்தால் நெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா. ஸோ இதில் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து பூரணமும் ரெடி ஆகிடுச்சு. கொழுக்கட்டையை செய்ய ரெடி பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு வாழை இலையை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இதில் தட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுடலாம். தட்டி விட்டுட்டு இதில் நடுவில் பூரணத்தை வச்சு இந்த இலையை க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு சைட்லலாம் எதுவும் பிதுங்கி வராத அளவுக்கு நல்லா சைடெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் மேலே வந்து இட்லி கொத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் மேலே வச்சுக்கலாம். இது க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 10 to 15 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிருக்கும். இந்த கொழுக்கட்டையை எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியான கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு Kavi Supreme Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see for next video. இந்த மாதிரி கொழுக்கட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. பாபாய்.